பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தமிழ் பெண் வெற்றி பெற்று எம்பி ஆகியிருக்காங்க. பிரிட்டன் வரலாற்றுல ஒரு தமிழ் பெண் எம்பி ஆவது இதுதான் முதல் முறை. அவங்க பேரு Uma Kumaran. யார் இந்த Uma Kumaran, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். கிழக்கு லண்டன் பகுதியில பிறந்து வளர்ந்தவங்க தான் Uma Kumaran. ஆனா அவருடைய பெற்றோர் இலங்கையை சேர்ந்தவர்கள். இலங்கையில் நடந்த உள்நாட்டு போர் காரணமாக 1980களில் இலங்கையிலிருந்து வெளியேறி லண்டன்ல அவங்க குடியேறுறாங்க. லண்டன்ல உமா குமரனுடைய பெற்றோர் குடியேறிய பிறகு அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா அங்க வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சிலர் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பிற நாடுகளுக்கும் போறாங்க. உமா குமரனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷனை முடித்த பிறகு குயின் மேரிஸ் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல லண்டன்ல அவங்களுடைய இளங்கலை மற்றும் முதுகலை பட்டத்தை முடிக்கிறாங்க. இளங்கலையில பொலிட்டிக்கல் சயின்ஸும் முதுகலையில பப்ளிக் பாலிசியும் முடிச்ச அவங்க ஒரு சமூக செயற்பாட்டாளராக தொடர்ந்து வேலை செய்யறாங்க. ஒரு 2 ஆண்டு காலம் தேசிய மருத்துவ சேவை NHS சொல்லுவாங்க லண்டன்ல, அதுல பணியாற்றியவங்க. அதனை தொடர்ந்து காலநிலை மாற்றம் தொடர்பான பல்வேறு பொறுப்புகள்ல வேலை செஞ்சிருக்காங்க. யுனைடெட் நேஷன்ஸோடையும் சில காலம் அவங்க பணியாற்றி இருக்காங்க. இப்போ அவங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சியில அவங்க சேர்ந்த பிறகு தற்போது பிரதமராக பதவியேற்க உள்ள கெயர் ஸ்டார்மர், தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அவர் தான் இப்போ பிரதமரா பதவியேற்க போறாரு. அவருடைய அலுவலகத்துல துணை இயக்குனராகவும் Uma Kumaran பணியாற்றி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் Uma Kumaran எந்த தொகுதியை ரெப்ரசென்ட் பண்றாங்க அப்படின்னா, புதிதாக உருவாக்கப்பட்ட ஸ்ட்ராட்ஃபோர்ட் மற்றும் போவ் இந்த பகுதிகளை உள்ளடக்கிய புதிய தொகுதியில தான் இவங்க போட்டியிடுறாங்க. இந்த தொகுதி பாரம்பரியமாகவே தொழிலாளர் கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. இது முதல் முறை அவங்க தேர்தலில் நிற்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடியே 2010 முதல் முறையா ஒரு உள்ளாட்சி தேர்தலில் Uma Kumaran போட்டியிடுறாங்க. அந்த தேர்தலில் 1535 வாக்குகளை வாங்கி தோல்வி அடைகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக 2015 ஹாரோ ஈஸ்ட் தொகுதியில போட்டியிட்டு 19,911 வாக்குகள் வாங்கியிருந்தாலும் அவங்களால வெற்றி பெற முடியல. அதற்கு அடுத்து நடைபெற்ற 2 தேர்தல்களில் அவங்க போட்டியிடல. இருந்தாலும் தொழிலாளர் கட்சியில தொடர்ந்து அவங்க அவங்களுடைய அரசியல் ரீதியான பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் அவருக்கு 2024 இப்ப நடைபெற்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. இந்த முறை அவர் 19,145 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். உமா குமரனை எதிர்த்து போட்டியிட்ட கிரீன் கட்சியினுடைய வேட்பாளர் 7,511 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறார். பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த rishi sunak தான் இப்போது பிரதமராக இருக்காரு. அவருடைய கன்சர்வேட்டிவ் கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. அவரை எதிர்த்து தான் தொழிலாளர் கட்சி களம் கண்டாங்க. பல கட்சிகள் அங்க போட்டியில் இருக்கு. இந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி மட்டும் இல்லாம கிரீன் கட்சி, ரிஃபார்ம் பார்ட்டின்னு சொல்லி பல கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாங்க. இதுவரை இல்லாத அளவுல பூர்வீகமாக தமிழ் பேசக்கூடியவர்கள் 8 பேர் இந்த முறை பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க. அதுல போட்டியிட்ட நிறைய பேர் தோல்வி அடைந்திருக்கிறாங்க. Uma Kumaran ஜெயிச்சிருக்காங்க. உமா குமரனை பொறுத்த வரைக்கும் பூர்வீகமாக இலங்கையை சேர்ந்தவர்கள் தான் அவங்களுடைய பெற்றோர். அவங்களுடைய தாத்தா இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாணத்துல தொழிற்சங்கவாதியா இருந்தவர். ஆரம்பத்திலிருந்தே தொழிலாளர்கள், தொழிற்சங்கம் உள்ளிட்ட விஷயங்கள்ல உமா குமரனுடைய குடும்பத்துக்கு ஒரு பின்புலம் இருக்கு. இலங்கையில நடந்த உள்நாட்டு போர் காரணமாக உமா குமரனுடைய பெற்றோர் அங்கிருந்து வெளியேறி லண்டன்ல செட்டில் ஆகுறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெவ்வேறு நாடுகளுக்கு பயணப்பட்டு அங்க செட்டில் ஆயிடுறாங்க. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கும் போது உமா குமரனின் பாட்டி ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்க திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமாகறாங்க. அவங்களுடைய இறுதி சடங்குல கூட தன்னால பங்கேற்க முடியலன்னு ஒரு பேட்டியில Uma Kumaran சொல்றாங்க. லண்டன்ல இருந்தபடியே விர்ச்சுவலா, அதாவது காணொலி காட்சி வாயிலாக தான் அவங்களுடைய இறுதி சடங்கை நான் பார்த்தேன். அதன் பிறகும் கூட தேர்தலில் வாக்கு சேகரிப்பது, பத்திரிகையாளர்களை சந்திப்பதுன்னு சொல்லி மக்களுக்கான பிரச்சனைகளை நான் கவனிக்க தொடங்கிட்டேன்னு சொல்றாங்க. பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் லேபர் கட்சி 14 ஆண்டுகள் கழிச்சு ஆட்சிக்கு வராங்க. மொத்தம் இருக்கக்கூடிய 640க்கும் மேற்பட்ட இடங்கள்ல 400க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெற்றதன் காரணமாக அந்த கட்சியினுடைய ஆட்சி வரப்போகுது. Uma Kumaran சுமார் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்க்கையில் இருக்காங்க. காலநிலை மாற்றம், பொது சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள்ல 15 ஆண்டுகளுக்கும் மேலாக Uma Kumaran பணியாற்றிட்டு இருக்காங்க. சமூக செயற்பாட்டாளரான அவங்க சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள் குறித்தும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் நடைபெற்ற அந்த பாலஸ்தீன பிரச்சனை மட்டும் இல்லாம அவருடைய பூர்வீக நாடான இலங்கையில் நடைபெற்ற போர் குற்றம் தொடர்பாக அது சர்வதேச அரங்கில் அந்த நாட்டிற்கு தண்டனை பெற்று தருவதற்கும், யாரெல்லாம் போர் குற்றத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் முயற்சி மேற்கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க. யுனைடெட் நேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையில் இதற்கான முன்மொழிவை கொண்டு செல்வதற்கோ அல்லது சட்ட ரீதியாக இப்போது அவர் வசிக்கக்கூடிய பிரிட்டனில் இருந்து எந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அது எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வசிக்கக்கூடிய பகுதியில தமிழர்கள் மட்டும் இல்லாம நிறைய பேர் இது மாதிரி வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வந்து அங்க தங்கியிருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அதே போல பிரிட்டனில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவங்களுடைய பிரச்சனைகளையும் சேர்த்தே நான் பேசுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் Uma Kumaran பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க, அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. உமா குமரனுடைய வெற்றி குறித்து நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.